மூத்த பத்திரிகையாளர் திரு நாச்சி செல்வராஜ் சார், கடந்த நான்கு ஆண்டுகளில் இருபத்தி நான்கு மரணங்கள் காவல்துறை கட்டுப்பாட்டில் நடந்திருக்கு அப்படின்னு புள்ளி விவரங்கள் சொல்லுது. ஆனால் இன்னைக்கு ஜட்ஜஸ் பேசும்போது இந்த அளவு வந்து காயங்கள், இவ்வளோ காயங்கள் நாற்பத்தி நான்கு இடத்துல தலையிலேருந்து கால் வரைக்கும் அடிச்சிருக்காங்க அப்படின்னு நீதிமன்றமே அதிர்ச்சி தெரிவிக்கிற வகையில் தான் இந்த அஜித்குமாருடைய வழக்கு இருக்கிறது. உங்களுடைய பார்வையில் நீங்கள் நிறைய இது மாதிரியான லாக்அப் டெத்தை பார்த்துருப்பீங்க, இதை எப்படி அணுகுறீங்க?
அதாவது திருப்புவனம் விசா விச விசாரணை பொறுத்த வரைக்கும் தனி மனிதன் தனிப்படை விசஸ் தனி மனிதன் விசஸ் தனிப்படை, இதைத்தான் நான் பார்க்குறேன் முதன் முதலாக. ஏன்னா ஒரு தனி மனிதனுக்கு வந்து ஒரு தனிப்படை உடனே அமைத்து உடனே விசாரணை அப்படிங்கிறது வந்து இது மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுத்திக்கிறது. போலீஸ் வட்டாரத்திலும் சரி, பொதுமக்கள் மத்தியிலும் சரி, இது ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்திக்கிறது தான் என்னோட பார்வையாக இருக்குது.
எஃப்ஐஆரே போடாமல்.
ஏன்னா அந்த தனி ஆமாம் எந்த பெயரும் போடாமல் யூனிஃபார்மும் இல்லாமல் ஒரு கைலி கட்டிக்கிட்டு ஒரு டிஷர்ட் போட்டுக்கிட்டு அவங்க அவங்க கலர் கலர் சட்டையாக போட்டுருக்காங்க.
ம்
அவங்க போலீஸா ரவுடியா அப்படிங்கிறது முதல் கேள்வி எழுது.
ம்
ஏன்னா அவங்க போலீஸ்க்கு உண்டான நம்பரோ பேட்ச் நம்பரோ இல்லை யூனிஃபார்மோ எந்த வித இதுவும் இல்லாமல் எடுத்துக்கிறாங்க. ரெண்டாவது, தகவல் தொழில்நுட்பம் இன்னைக்கு வளர்ந்ததுனால சிட்டிசன் ஜேர்னலிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுமக்களே ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக மாறணும் அப்படிங்கிறதான் அது சிட்டிசன் ஜேர்னலிஸ்டோட ஒரு அப்ரிவேஷன். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி அவங்க செஞ்சுக்கிறாங்க. அதாவது மறைஞ்சு அவங்க அடிக்கிறத எடுத்துக்கிறாங்க. அந்த போலீஸ்காரங்க தனிப்படை அப்படி பிரிவு அப்படிங்கிற போலீஸ்காரங்க அடிக்கிறத பைப்பில் வச்சு அடிக்கிறத வெளியிலேருந்து பயத்தோடு எடுத்துக்கிறாங்க. அதை வந்து இன்றைக்கி வந்து முக்கிய எவிடன்ஸ் வந்து அதுதான். ஏன்னா நாங்கள் அவனை அடிக்கவே இல்லை, வலிப்பில் வந்து இறந்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற போது இது வந்து முக்கிய ஒரு ஆதாரமாக இன்றைக்கி பார்க்கப்படுது. இன்றைக்கி தமிழ்நாடே அந்த வீடியோவை பார்த்துட்டு அதிர்ச்சியாக அடைஞ்சிக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு நான் ஒரு மாடு அடிக்கிற மாடு அடித்து அவன் கீழே உட்கார வச்சு அவ்வளவு பேர் சூழ்ந்து கொண்டு அடிக்கிறது வந்து இது ஏற்றுக்கவே முடியாது. ஒரு மனுஷ ஒரு மனிதனுக்கு மனிதன் உடல் ரீதியாக தாக்குறத வந்து முதல் வந்து ஏற்றுக்க முடியாத ஒன்று. அதே சமயத்தில் சாகிற வரைக்கும் அடிக்கிறதுங்கிறது வந்து கொடூர், இதை விட கொடூர் எதுவுமே இருக்காது. ஏன்னா பகுத்தறிவுன்னு ஒன்று இருக்குது எல்லா மனிதனுக்கும் யோசிக்கிறதுக்கு. ஒரு பத்து பவன் எடுத்துகிட்டு அவங்க விசாரணைக்கிறதுல வந்து ஏன் இந்த அளவுக்கு கொடூரமாக தாக்கி தான் அதை கொண்டு வரணுமா? அதுதான் நம்ம கேள்வி. ஃபஸ்ட்டு அந்த திருப்புவனம் போலீஸ் ஸ்டேஷனில் இவரை கைது பண்ணி அங்கே உட்கார வச்சிருக்கணும். எதுக்கு வந்து ஸ்பாட்டில் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு தனிப்படையை அமைச்சு, இந்த தனிப்படைக்கு யார் தலைவர், யாரை சொல்லி போட்டாங்க, அதுக்குண்டான அறிக்கை ஏதாச்சும் போலீஸ்லேருந்து கொடுத்துக்கிறாங்களா? தனிப்படையை அமைச்சுக்கிறோம், இவர் தலைமையில் இவங்க தான் விசாரணைப்பாங்க, இவங்க இவங்கெல்லாம் இதில் வந்து விசாரணை காவலர்கள் அப்படின்ட்டு இதுனா வரைக்கும் எதுவுமே கொடுக்கல. ஒன்று. ரெண்டாவது, இவ்வளவு தூரம் நடந்து ஒரு மூணு நாள் கழிச்சுத அதுக்கு அதுக்கு ஏற்பட்ட அதாவது அவருக்கு தகுதியான ஒரு டிஎஸ்பி வந்து சஸ்பெண்ட் பண்ணுறாங்க.
ம்
எந்த அளவுக்கு இப்படி போகுது அப்படிங்கிறது வந்து அதாவது
அளவுக்கு இப்படி போகுது அப்படிங்கிறது வந்து அதாவது பொ பொதுமக்களே வந்து இது வந்து யோசிக்கக்கூடிய இதாக இருக்குது. ஏன்னா அடுத்தடுத்து வந்து அந்த பா உயிரிழந்த அஜித் தரப்பில் வந்து சாதாரண அவங்க உறவினர்களும் சரி, அந்த ஊர் மக்களும் சரி, அவங்க எல்லாரும் சேர்ந்தே பேட்டி கொடுக்குறாங்க. நாங்கள் பார்த்தோம், கூட்டிகிட்டு போனதை பார்த்தோம், அடித்ததை பார்த்தோம், நடந்து நல்லா நடந்து போனவன் வந்து ஸ்ட்ரெச்சரில் வச்சு தூக்கிட்டு உயிரோடு இல்லாமல் தூக்கிட்டு போகிறத நாங்கள் பார்த்தோம் அப்படின்ட்டு கண்ணார பார்த்தோன்ட்டு அந்த ஊர் மக்களே சொல்கிறாங்க. அவங்க உறவுக்காரன் சொல்கிறான், நான் வந்து கை உடைச்சதை நேராக பார்த்தான்னு சொல்லிட்டு அந்த பையன், சின்ன பையன் சொல்கிறான், அவங்க தம்பி சொல்கிறான். இது வந்து இப்போ என்ன பண்ணிக்கிறாங்க, அந்த வீடியோ எடுத்தவங்களை வந்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தணும்னு சொல்லிக்கிறாங்க. இப்போ இது இதை விட எவிடன்ஸ் எதுவுமே கிடைக்காது. இப்போ அவரோட எவிடன்ஸ், அவரோட வாக்கு மூலமெல்லாம் அது பதியப்படும், இனி குற்றப்பத்திரிக்கை தாக்கல் படும். இது எந்த அளவுக்கு வேகமாக போகுங்கிறது வந்து ஒரு எதிர்கால கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா இப்போ மாநில அரசு வந்து இந்த விசாரணை எடுத்துக்கிறாங்க. இப்படி ஒரு அதாவது உந்துதல் காரணமாக ஒவ்வொரு டைமும் வந்து விசாரணை அப்டே அப்டேட் ஆகிட்டு இருக்குது. அதுக்கு பாதிக்கப்பட்டவங்க வந்து அவங்க மத்தியில் வந்து எதுக்குமே இன்னும் இதனா வரைக்கும் வரல. ஆனால் வந்து போலீஸார் தரப்பில் வந்து அவங்கள பாதுகாக்கிறதுக்கு உண்டான வேலைகள் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. ஆனால் அது வந்து நீதிமன்றத்தை இதில் வந்து முக்கிய ஒரு பங்கு வகித்து, ஏன்னா ஏற்கனவே முதல்ல அடிக்கவே இல்லைன்னு சொன்னாங்க. இன்றைக்கி வந்து அவர் அந்த எல்லா உறுப்புகளும் நசுக்கப்பட்டு கசக்கப்பட்டு அது உறுப்புகளே சிதஞ்சு கிடக்குது. ரெண்டாவது அவரோட வாயில் வந்து என்ன சொல்கிறது, அந்த
மிளகாய் பொடி.
மிளகாய் பொடி வந்து உள்ளுக்குள்ளே ஊற்றிக்கிறாங்க. அந்த பட்கர் ஆ மிளகாய் பொடி வந்து ஊற்றிக்கிறாங்க. அந்த பல்லுலாம் அந்த கரையெல்லாம் பட்டிருக்கு. அந்த உடற்கூறு ஆய்வுல இதெல்லாம் தெளிவாக எடுத்து சொல்லிக்கிறாங்க. ஸோ வந்து இவங்க கொடூரமாக தாக்கிறதுக்கு இது வந்து உதாரணம். ஏற்கனவே வந்து என்ன சொல்கிறது, அந்த சாத்தான்குளத்தில் நடந்த சம்பவங்களை விட மோசமாக இருக்குது. ஏன்னா இப்போ நான் வந்து பொதுமக்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி போலீஸ் கஸ்டடியில் கொண்டு போகிற போது நீதிபதி கிட்ட முன்னாடி நிறுத்துற போது தன்னோட இப்படியெல்லாம் அடித்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்க மிரட்டி வச்சுருப்பாங்க போலீஸ்காரங்க. ஆனால் வந்து நீ நீதிபதி கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இது ஒவ்வொரு படத்துலையும் வருது, எத்தனையோ திரைப்படங்களில் வருது, எத்தனையோ சீரியலில் கூட வருது. ஆனால் வந்து பொதுமக்கள் வந்து அந்த க கஸ்டடியில் இருக்கிற போது பயந்துக்கிறாங்க சொல்கிறதுக்கு. ஐயா இந்த மாதிரி அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு நீதிபதி கிட்ட ஓப்பனாக சொல்லியிருந்தா அன்னைக்கு வந்து அந்த ரெட்டக்கொலை நடந்திருக்காது. அவங்க உடனே நீதிபதிகள் எதிர்ப்பாங்க. அப்போ போலீஸ்காரன் என்ன பண்ணுறாங்கன்னா, நீ வந்து நீதிபதி கிட்ட சொல்லாத, அடித்தாங்கன்னா அடித்தாங்கன்னு சொல்லாத, இல்லைன்னா அந்த அப்பனும் மகனும் அன்னைக்கே செத்துருக்க மாட்டாங்க. ஏன் இது வந்து ஒரு விழிப்புணர்வு இல்லை அப்படிங்கிறது வந்து பொதுமக்கள் மத்தியில் இது ஒரு பெருசாக ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணுங்கிற என்னோட பார்வையாக இருக்குது. இப்போ அஜித்குமார் பொறுத்த வரைக்கும் இந்த தனிப்பட்ட முறையில் கொண்டு போனது, இவரை வந்து அவன் குடும்பத்தாரவே சந்திக்க விடலை.
சரி சார்.
சந்திக்கவே விடாதமே ரெண்டு நாளாக அங்கே அங்கே சுற்றிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. சந்திக்க விட்டுருந்தாங்கன்னா ஏதோ ஒரு சம்பவம் இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்காது அப்படிங்கிறத நம்மளோட எதிர்பார்ப்பாக இருக்குது.
செல்வராஜ் சார், பொதுவாக முன்னாடிலாம் சொல்லுவாங்க, ஒரு விஷயத்தை மறைக்கணும்னா கல்லை கட்டி கடலில் போடுங்க, இல்லைன்னா ஒரு கமிஷனை போடுங்க அப்படின்னு நகைச்சுவையாக சொல்லப்படுவது உண்டு. சமீப நாட்களாக பார்க்கும்போது அதோட வந்து இந்த சிபிசிஐடி விசாரணையும் சேர்ந்துடுச்சோ அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. ஏன்னா எதுக்கெடுத்தாலும் வந்து சிபிசிஐடிக்கு மாற்றுறாங்க அப்படின்றது, அதை கூட இன்றைக்கி ஜட்ஜே கேட்குறாங்க, அதுவும் உங்கள் கண்ட்ரோலில் தானே வருது அப்படின்னு. இப்போ அப்படி இருக்கிற சூழலில் வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கிறது, எப்படி பார்க்குறீங்க? இனிமேலாவது வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா?
உயிரிழந்த அஜித்குமாரோட கிராமத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கிற விஜய் கட்சியும் சரி, இல்லை நாம் தமிழர் கட்சியும் சரி, அங்கே இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிகளெல்லாம் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்திக்கிறாங்க, இதுக்கு நீதி வேண்டும்னு சொல்லிட்டு. ஒன்று. ரெண்டாவது, சட்ட ரீதியாக வந்து ஒரு அழுத்தங்கள் நிறையா இருந்திருக்கு. இப்படி பொதுமக்கள் சட்ட ரீதியாக மற்றும் அரசியல் கட்சிகள், இந்த கட்சிகளெல்லாம் போன்ற கட்சிகளெல்லாம் வந்து அழுத்தம் கொடுத்ததின் காரணமாகவும், இப்போ நீதிமன்றமும் வந்து சில குறியீடுகள் சொன்னதுனாலையும் அதன் மூலமாக வந்து இன்றைக்கி தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறார். உண்மையாகவே இது மகிழ்ச்சிக்குரிய வரவேற்கத்தக்க விஷயம். இங்கே வந்து நண்பர் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் அதிமுக திமுக அப்படிங்கிறது இங்கே பிரச்சனை இல்லை. யார் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் இந்த பிரச்சனை வருது. இங்கே தனி மனிதனுக்கு தான் பிரச்சனையாகுது. இப்போ தனி மனிதன் அந்த ஸ்டேஷனுக்கு போகிற போது, விசாரணை கைதியாக போகிற போது, அங்கே அதிமுகவா, நீ திமுகவா, இல்லை நீ மதிமுகவா, இல்லை வந்து நாம் தமிழரா அப்படின்னுலாம் யாரும் கேட்கறது இல்லை. அவன் தனிப்பட்ட மனி மனிதன். அந்த போலீஸ் கிடையே சிக்கிற போது அவனுடைய உடல், அவனுடைய உள்ளங்கள் என்ன சொல்லு, அவன் பயம் பயமூட்டும், என்ன சொல்கிற என்ன போகிறான்னு சொல்லிட்டு. இங்கே வந்து ஸோ வெளிப்படையாக நம்ம இங்கே இருந்துட்டு பேசலாம் போகலாம். ஆனால் தனிப்பட்ட மனிதன் ஒரு காவல் நிலையத்துக்கு போகிற போது அவனுக்கு வந்து உயிருக்கு உத்தரவாதம் வருதா அப்படிங்கிறதா இப்போ கேள்விக்குறி. இங்கே வந்து அதிமுக ஆட்சியா இல்லை திமுக ஆட்சியா அப்படிங்கிறது இல்லை. அந்த தனிப்பட்ட மனிதன் அவன் வந்து உயிரை கையில் பிடிச்சிட்டு உட்காந்துருப்பான். இப்போ யார் அந்த நேரத்துக்கு நம்ம காப்பாற்ற வர்றாங்க? அந்த எட்டு மணி நேரம் போலீஸ் கஸ்டடியில் இருக்கிற போது அடி விழுகிறதும் சரி, உத விழுகிறதும் சரி, அவன் திட்டு வாங்குறதும் சரி, அவனுக்கு அவன் தான் பார்க்குறது. இப்போ வந்து என்னென்னா, தமிழக அரசாங்கம் சரி, இல்லை மத்திய ஒன்றிய அரசாங்கம் சரி, எந்த அரசாங்கம் சரி, இந்த மாதிரி விசாரணைகள் கைதிகள் வர்றபோது அவங்களுக்குரிய பாதுகாப்புகள் வழங்க வேண்டும். அவங்க எந்த மாதிரியான அணுகுமுறைகள் இருக்க வேண்டும். அடிக்கக்கூடாது. இருபத்தி நாலு மணி நேரத்தில் கோ கோர்ட்டில் போய் கஸ்டடியில் அவங்களுக்கு வந்து ஹேண்ட் ஹேண்ட் ஓவர் பண்ணணும். இந்த மாதிரி திட்டங்களை வந்து காவல்துறை உடனடியாக அதை பின்பற்றுறதா அப்படிங்கிறத வாட்ச் பண்ணணும். இங்கே வந்து சாத்தான் குளத்தில் இந்த பிரச்சனை, பொ பொள்ளாச்சியில் அந்த பிரச்சனை இப்படிங்கிறதெல்லாம் வேறுபாடு கட்டு தேட்டல. யார் ஆட்சி பொதுமக்கள் ரீதியாக பத்திரிகை ரீதியாக பார்க்குற போது யார் ஆட்சிக்கு வந்தாலும் ஒரு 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 பட்ச ஒரு தலைப்பட்சமாக பாதிக்கப்பட்டவங்களுக்கு நடக்கிறது யதார்த்தமான உண்மை. இது யாராக இருந்தாலும். இப்போ நண்பர் முன்னாடி பேசுகிற போது கூட அது பார்த்தாரு.
இல்லை, அதில் அளவு இருக்கு இல்லையா?
அது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அதிமுக இல்லை, அளவு இருக்குது, அளவு இருக்குது சரி, அந்த அதனோட மதிப்பீடு இருக்குது சரி. அந்த காலகட்டத்துக்கு யார் பாதிக்கப்படுறா? பொதுமக்கள் தான் பாதிக்கப்படுறா, சாதாரண மக்கள் பாதிக்கப்படுறா. அவனுக்கு துணை நிற்கிறது யாரு? இதுக்கு உண்டான இப்போ இப்போ கூட இப்போ சிபிஐ விசாரணைக்கு போய் உடனே அவர் சொல்லிக்கிறாருன்னா எதிர்கட்சிகள் வந்து அழுத்தம் கொடுத்தாங்க, பேசினாங்க அப்படிங்கிறது இல்லை.
ம்
இப்போ அவர் அதை உணர்ந்துட்டார், முதலமைச்சர் அதை உணர்ந்துட்டார், உடனே வந்து சிபிஐக்கு ஃபார்வர்ட் பண்ணுறாரு. இதே ஒரு பெருந்தன்மை தான் காட்டுது.
இல்லை, அப்படின்னா அவர் ஏற்கனவே கொடுத்துருக்கணும் இல்லையா?
அப்படி தான் சொல்லணும், அப்படி தான் நினச்சிக்கணும்.
ஏன் கோர்ட்டுக்கு போகிற வரைக்கும் காத்திருக்கணும்?
அதனால் வந்து நாங்கள் ஆட்சியில் இல்லை, விசாரணை போகணும், உடனே கொடுக்க முடியுமா? அவங்களுக்கும் ஒரு ஆட்சி அதிகாரம் இருக்குது, சில விஷயங்கள் எல்லாம் இருக்குது, சட்டத்திட்டங்கள் உட்பட அமைச்சர்களை ஆலோசனை பண்ணணும், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ மூணு நாள் தானே ஆச்சு, மூணு நாளில் சிபிஐ விசாரணை கொடுத்துக்கிறது மிகப்பெரிய வரவேற்கத்தக்க விஷயம் தானே. எந்த எந்த ஆட்சியில் இப்படி திடீர்னு உடனே கொடுக்குறாங்க, இப்படி பண்ணுறாங்க, அப்படி நீங்கள் யோசிக்க மாட்டேங்க, அப்படி யோசிக்கணும். இப்போ இந்த மாதிரியும் யோசிக்கணும். இப்போ வந்து தனிப்பட்ட முறையில் இங்கே வந்து கட்சி அதிமுகவா திமுகவா இல்லை எடப்பாடி பழனிசாமியா இல்லை மு க ஸ்டாலின் அப்படியே அந்த ரீதியாக பார்க்கக்கூடாது. தனிப்பட்ட மனிதனாக தான், பத்திரிகையாளராக ஆஸ் அ பத்திரிகையாளராக என்னோட பார்வை அப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறதான் என்னோட இது. ஏன்னா ஏற்கனவே வரையறுக்கப்பட்ட காவல் நிலையங்களுக்கு வரையறுக்கப்பட்ட அந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு கைதிகளை எப்படி நடத்தணுங்கிறத அதை வந்து ஃபாலோ பண்ணணுங்கிறதான் யதார்த்தமான உண்மையாக இருக்குது. அதே சமயத்தில் வந்து மேலும் இதை மாதிரி ஒரு லாக்அப் டெத்தெல்லாம் நடக்காததுக்கு டிஜிபி வந்து ஒரு கடுமையான உத்தரவுகள் சர்க்குலர்கள் போட்டு காவல்துறை அதிகாரிகளுக்கு சில உத்தரவுகள் பிறப்பிக்கணும் அப்படிங்கிறதா என்னோட பார்வையாக இருக்குது.
சரிங்க சார். தற்போது இந்த வழக்கில் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வாதாடிய வழக்கறிஞர் மாரீஸ்குமார் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார், பல்வேறு கண்டனங்களை அரசாங்கத்துக்கு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் எழுப்பியிருக்கிறாங்க. வாத பிரதிவாதங்கள் என்ன நடந்தது? அங்கே என்ன நீங்கள் என்ன ப்ரேயர் கொடுத்தீங்க? அரசு தரப்பில் என்ன சொல்லப்பட்டது? கடைசியாக என்ன நீதிபதிகள் சொன்ன விஷயங்கள்?
வணக்கம் சார். அதாவது வெள்ளிக்கிழமை அந்த சம்பவம் நடக்குது. சனிக்கிழமை இரவு அந்த பையன் அடித்து கொல்லப்படுறான். ஞாயிற்றுக்கிழமை காலையில் அதிமுக வழக்கறிஞர் பிரிவு சார்பாக அண்ணன் செந்தில்வேல் கூட இதில் லைனில் இருக்கார். அவர் தான் முதல் பெட்டிஷன் ஆக்டிங் சீஃப் இங்கே அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஜட்ஜுக்கும் ரிஜிஸ்ட்ராருக்கும் அனுப்பிச்சு வைக்கிறார். அதனை தொடர்ந்து திங்கக்கிழமை காலையில் அண்ணன் இன்பதுரை அண்ணன் சொன்னதுக்கு இணங்க எடப்பாடியார் அவர்களின் உத்தரவுப்படி நாங்கள் இந்த வழக்கை சோமோட்டோவாக நீதிமன்றம் எடுத்து விசாரிக்கணுங்கிறத முறையிடுறோம். திங்கக்கிழமை காலையில் முறையிட்டோடனே நீதிபதி என்ன சொல்கிறாரு, நாங்கள் வழக்கை நாளைக்கு எடுத்துக்கிறோம், நீங்கள் உடனடியாக மனுவாக தாக்கல் பண்ணுங்கன்னு எங்களுக்கு உத்தரவு போட்டார். அதுக்கப்புறம் தான் இந்த போலீஸ் காவல்துறை அதிகாரிகளுக்கு உரப்பு வந்திருக்கு. இரவு நைட்டோட நைட்டாக அஞ்சு பேர் மேலே எஃப்ஐஆர் போட்டாங்க.
ஆறு பேர் மேலே கம்ப்ளைண்ட்டு கண்ணன் கொடுக்குறாரு. ஆறு பேர் நாங்கள் இருந்தோம், இந்த மாதிரி சம்பவம் நடந்துருச்சுன்னு. ஆனால் அஞ்சு பேர் மேலே எஃப்ஐஆர் போடப்பட்டு விட்டது. மறுநாள் காலையில் இன்று வந்து நீதிமன்றத்தில் அவங்க வந்து சொன்னாங்க, நாங்கள் அஞ்சு பேர் மேலே எஃப்ஐஆர் போட்டுட்டோங்க, எஃப்ஐஆர் ஆல்டர் பண்ணியாச்சு, கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு விட்டது அப்படின்னு நீதிமன்றத்தில் வந்து சொன்னாங்க. இதற்கெல்லாம் முக்கிய காரணம் நீதிமன்றம் அன்னைக்கு நாங்கள் மென்ஷன் பண்ணும்போதே அரசுக்கு எதிராக கேட்கப்பட்ட கேள்விதான். சார், உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்தால் நீங்கள் சும்மா இருப்பீங்களா அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சு அரசு தரப்பு வழக்கறிஞர்கிட்ட கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இப்போது வரை இருபத்தி நாலு மரணங்கள் லாக்அப் டெத் நடந்திருக்கு, அது ரெக்கார்டாயிருக்கு. அதெல்லாம் கேட்டு அதுக்குரிய உரிய பதிலை சொல்லுங்கன்னு சொல்லி கேட்ட கிடுக்குப்பிடி கேள்வியால தான் நைட் அவங்களாம் அரெஸ்ட் செய்யப்பட்டாங்க. இல்லைன்னா இந்த உண்மையான குற்றவாளிகள் அரசு செஞ்சிருக்கப்பட்டதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிருந்திருக்கும். இன்று நடந்த விசாரணையில் கூட அரசு முதலில் மூ பூசி முழுக பார்த்துச்சு இந்த சம்பவத்தை. ஆனால் நீதிபதிகள் நாங்கள் போட்ட மனுவின் அடிப்படையில் உரிய விசாரணை நடத்தி அவர்களுக்கு எதிராக கண்டினியூவாக பல கேள்விகளை முன் வச்சாங்க. அதில் முக்கியமானது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட். இன்னைக்கு மதியானம் வழக்கு மூணு மணிக்கு ஒத்தி வச்சு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை டீன் வந்து மதுரை டீன் வந்து கோர்ட்டில் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கணும்னு உத்தரவு போட்டாங்க. அதே போல் அந்த கோவிலோட அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் ஹெச்ஆர்என்சி அவரை வர சொல்லியிருந்தாங்க. மேஜிஸ்ட்ரேட் அவரையும் நேரடியாக வர சொல்லியிருந்தாங்க. இதில் அப்பட்டா என்ன தெரியுமா, ஒரு மேஜிஸ்ட்ரேட் வந்து த எங்க எங்க எங்களோட நீதிபதி உயர்நீதிமன்ற நீதிபதியை பார்த்து அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா, எனக்கு பயமாக இருக்குது, நான் பெரிய வந்து அழுத்தத்தில் இருக்கேன், என்னால் இதை வந்து மேற்கொண்டு விசாரணை பண்ண முடியுமான்னு தெரியல அப்படின்னு சொல்லி ஒரு பயத்தில் வந்தார். இதுக்கு காரணம் போலீஸோட மிரட்டல். ஒரு மேஜிஸ்ட்ரேட்டாவே அவங்க மிரட்டியிருக்காங்க, உரிய விசாரணை நடத்த முடியல அவரால். சம்பவ இடத்துல இருந்த எல்லா தடயங்களையும் போலீஸார் ஏற்கனவே அழிச்சிட்டாங்க. அங்க இருந்த பிளட் ஸ்டெயின் பிளட் ஸ்டெயின்ல இருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க. இதனால இந்த வழக்கு ரொம்ப பின்னடைவை சந்திக்கணும். இதுல யாரையோ ஒரு ஆள் இந்த எஃப்ஐஆரே பதிவு செய்யப்படாம ஒரு நபரை இந்த வழக்குல வந்து அடிச்சு கொல்ற அளவுக்கு விசாரணை பண்ணியிருக்கிறாங்கன்னா, யாரோ ஒரு நபர், யாரோ ஒரு சார் ஃபோன் பண்ணி இதை அன்அஃபிஷியலாக விசாரிங்க அப்படின்னு திரைப்படங்கள்ல சொல்றது போல சொன்னதுனால மட்டும்தான் இது நடந்திருக்கு. இது டிஎஸ்பிட்ட பேசி பண்ணாங்களா இல்லை எஸ்பிட்ட பேசி பண்ணாங்களா அப்படிங்கிறது இந்த நான்கு நபர்கள், இந்த ஸ்பெஷல் டீம்ல இருந்த நான்கு நபர்களோட கால் ரெக்கார்ட்ஸ் எடுத்து ஆய்வு பண்ணி பார்த்தா யார் அந்த சாருங்கிறத உறுதியாக கண்டுபிடிச்சிடலாம். அதையும் நீதிமன்றத்தில் நாங்கள் சொல்லியிருக்கோம், அதையும் வந்து நீதிபதி ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. அது போக ஹெச்ஆர்என்சி கட்டுப்பாட்டில் இருக்கிற கோயிலில் இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜை பார்வை மகசர் தயாரிக்காமலே நேரடியாக வந்து ஒரு எஸ்ஐ வந்து எடுத்துகிட்டு போயிருக்காரு. அதை கோவில் நிர்வாகம் கோர்ட்டில் சொல்லிருச்சு நியாயப்படி. அந்த ரெக்கார்டில் உள்ளதை அழிக்கிறதுக்கு போலீஸ் இதை வந்து அழிச்சிட்டு அந்த பையனை வந்து அடித்த காட்சிகளை அழிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நீதிபதி இன்னைக்கு என்ன சொன்னார்னா, இந்த ரெக்கார்ட்ஸ் ப்ளஸ் சிடி ஃபைல்ஸ் எல்லாத்தையும் அடிஷ்னல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் மதுரை அவர்கிட்ட ஃபோர்த்து அடிஷ்னல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் மதுரை மதுரைகிட்ட எல்லாத்தையும் ஒப்படைக்க சொல்லியிருக்காங்க. அந்த ஆவணங்கள் எல்லாத்தையும் ஒப்படைக்க சொல்லிட்டாரு. அவர் வந்து நீதித்துறை சார்பாக இந்த வழக்கை கண்காணித்து ஒரு ரிப்போர்ட் ஃபைல் பண்ண சொல்லி எட்டாம் தேதி வழக்கை ஒத்தி வச்சிருக்காங்க. இதுக்கடையில் இந்த வழக்கு போயிட்டு இருக்கும்போது அரசு செஞ்ச ஒவ்வொரு குற்றங்களையும் நீதிபதிகள் தங்களது உத்தரவில் பதிவு செய்யும் பொழுது அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர், ஐயா இந்த வழக்கை நாங்களே சிபிஐக்கு மாத்திடுறோம் அப்படின்னு சரண்டர் ஆகிற அளவுக்கு இறங்கி வந்துட்டாங்க.
இப்போ உங்கள் ப்ரேயர் அதான் இல்லையா, சிபிஐக்கு மாற்றணும்னு கேட்குறீங்க.
காரணம் நீதிபதி தமிழக அரசுக்காக எழுதிய உத்தரவு. கண்டிப்பா எங்களோட பிரேயர் சிபிஐக்கு மாற்றணும், ஐம்பது லட்ச ரூபா காம்பன்சேஷன் அந்த குடும்பத்துக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது எங்களோட மெயின் பிரேயர். அதை அவங்களே கன்சீட் பண்ணிட்டாங்க. நீதிபதி அவர்கிட்ட கேட்ட ஒரே கேள்வி, சார் கன்சீட் பண்றீங்களே ரிட்டர்ன்ல கொடுங்க, உங்க சீஃப் செக்ரட்டரிட்ட இல்ல டிஜிபிட்ட லெட்டர் வாங்கி ரிட்டர்ன்ல கொடுங்க, we are concede with the case to transfer the matter to the சிபிஐன்னு you give a letter, you give a concern letter to us அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதையும் எட்டாம் தேதி ப்ரொடியூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. If they are concerning to matter to the சிபிஐனா they can very well produce the affidavit or letter to the court ஆன்னு சொல்லியிருக்காங்க. எட்டாம் தேதி அந்த இதையும் வந்து விசாரிப்பாங்க. இதில் இந்த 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 வழக்கு போட்டதில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட பங்கு என்ன தெரியுமா? ஒரு ஏழை குடும்பம் சட்டத்தின் முன் பாதிக்கப்படும் போது அவர்களுக்கு முன்னிருந்து சட்டத்தின்படி கிடைக்கக்கூடிய நிவாரணத்தையும் சட்ட பாதுகாப்பையும் அளிக்க உறுதி செய்யக்கூடிய பணியை எங்கள் கழக வழக்கறிஞர் பணி கழக வழக்கறிஞர் அணி சிறப்பாக செய்து முடித்திருக்கிறது இந்த விஷயத்தில்.
சரி, இப்போ இன்னைக்கு விசாரணை நட நடந்ததில் முக்கியமான விஷயம் வந்து டிஎஸ்பியும் மூன்று திமுகவை சேர்ந்த நபர்களும் போய் அந்த குடும்பத்துக்கிட்ட பேசினாங்க. ஐம்பது லட்சம் ரூபாய் தருவதாக சொன்னாங்க, அந்த அவருடைய சகோதரருக்கு அரசு பணி தருவதாக சொன்னாங்க அப்படின்லாம் அதிர்ச்சிகரமான தகவல்கள் வந்தது. அது பற்றி கோர்ட்டில் பேசப்பட்டதா, நீதிபதிகள் என்ன சொல்லியிருந்தாங்க இந்த விஷயம் தொடர்பாக?
சார், அதை ஆர்டர்லேயே ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து அந்த அங்கே உள்ள சேங்கை மாறன் அப்படிங்கிற ஒரு திமுக பொறுப்பாளர் அவர் தலைமையில் போய் ஐம்பது லட்ச ரூபா கொடுக்கறதாவும் இந்த விஷயத்தை இதுக்கு மேலே பெரி பெருசுபடுத்த வேண்டாம் அப்படின்னு பேசியிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் சல்லி பைசா கொடுக்கல. அரசு தரப்பிலிருந்தும் காசு கொடுக்கப்படலை, காம்பன்சேஷன் விக்டிம் காம்பன்சேஷன் கொடுக்கப்படலை. அதைத்தான் நீதிமன்றம் இன்னைக்கு எம்பசைஸ் பண்ணி அடுத்த ஹியரிங்குள்ள இழப்பீடு கொடுக்க முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கிறத நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இந்த சிபிஐக்கு மாத்தின மாதிரி ஒரு உயிருக்கு இணையான தொகையை கொடுத்து அதை வந்து ஈடுகட்டிட முடியுமான்னா முடியவே முடியாது. பட் ஆனால் அந்த தொகையை கொடுத்து ஒரு ஆறுதலாக அந்த அந்த தாயில்லா த அதாவது கணவன் இல்லாத அந்த மாலதி என்கிற அவருடைய அம்மாவிற்கும் அவரது தம்பிக்கும் ஒரு அரசு கொடுத்துச்சு அப்படின்னா அது ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். எதுக்காகவும் காத்திருக்காம இந்த சிபிஐக்கு மாற்றின மாதிரி நாங்கள் போய் நீதிமன்றத்தை அணுகி நீதிமன்ற கதவுகளை தட்டவில்லை என்றால் இதுவும் நடந்திருக்காது. ஏதோ உணர்ந்து முதலமைச்சர் இதை செஞ்சுட்டாரு. உடனடியாக அவங்களுக்கு இந்த காம்பன்சேஷனையும் கொடுத்தாங்கன்னா ஒரு பேர் உதவியாக இருக்கும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். அப்படி இல்லைனாலும் நீதிமன்றம் கண்டிப்பாக அதுலேயும் ஒரு உத்தரவு பிறப்பிக்கும். அதன் மூலமாக அவங்களுக்கு கண்டிப்பாக இழப்பீடு கொடுக்கப்படும். அதுபோல் அவர்கள் அவர்கள் வந்து அரசு வேலை வந்து உத்தரவாதம் கொடுத்ததா சொன்னாங்க. அதுக்கும் வந்து எதுவும் வந்து அஃபிஷியலாக லெட்டர்ஸ் எதுவும் கொடுத்த மாதிரி தெரியல. ஸோ அது அடுத்த ஹியரிங்கில் நாங்கள் அதையும் வலியுறுத்துவோம். சிபிஐ கேட்குறது எங்களோட ஒரு ப்ரேயராக இருந்தாலும் காம்பன்சேஷன் ப்ளஸ் வந்து அவருக்கு அரசு வேலை கொடுக்கப்படணுங்கிறது எங்களோட ப்ரேயராக இருக்குது. அதை நாங்கள் வலியுறுத்துவோம்.
நன்றி சார்.
எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க உறுதி.
நான் இதை உங்களுடைய இறுதி கருத்தாக எடுத்துக்கிறேன். நன்றி.